ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. டிவோட்டி தமிழ் நேஷன் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சோனலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு. என்னம்மா மிகச் சிறப்பான பதிவு அப்படின்னு வியப்பா கேட்கிறவங்களுக்கு அட்சய திருதியை இந்த சிறப்பான நாள் தான் உங்களுக்கு பத்தி சொல்லவிருக்கிறேன். இந்த நாள் வருகின்ற 30/4/2025 புதன்கிழமை அன்று வருது. இந்த அட்சய திருதியைக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பஞ்ச பாண்டவர்கள் அட்சய பாத்திரம் பெற்ற நாள். அதே போல பகீரதன் தன்னுடைய பகீரத பிரயத்தனத்தால் கங்கையை பூமிக்கு எடுத்துக்கொண்ட வந்த நாளும் இதுதான். அதே போல குபேரன் நிதி கலசத்தை சிவபெருமானிடமிருந்து பெற்ற நாளும் இதுவே. அது போல சிவபெருமான் பிச்சாடனராக வந்து அன்னபூரணியிடம் தானம் பெற்ற நாளும் இதுவாகும். அப்ப இந்த நாளுக்கு எவ்வளவுலாம் சிறப்பு பாருங்க. இதை தாண்டி ஒரு ஏழையுடைய வறுமையை போக்குவதற்கு ஆதிசங்கரர் அம்பாளை நோக்கி கனகதாரா சோஸ்திரம் பாடி தங்க நெல்லிக்கனியை மழையாக பொழிய வைத்த நாள். இது எப்ப வரும் பாத்தீங்கன்னா, சித்திரை மாதம் வருகின்ற வளர்பிறை திருதியை திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணையக்கூடிய நாள் தான் இந்த அட்சய திருதியை நாள். இது மகாலட்சுமி வழிபாட்டிற்கு மிக சிறப்பான நாள். நம்ம எல்லாம் என்ன பண்றோம், தங்கம் வெள்ளி வாங்கி சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றோம். தங்கம் வெள்ளி வாங்கி சேர்க்கிற நாள் கிடையாது, தானத்திற்கும் மிகச்சிறந்த நாள், வழிபாட்டிற்கும் உகந்த நாள். இது ரெண்டு தான் இந்த காலகட்டம் செய்யணும். சரிம்மா, அட்சய திருதியை அன்னைக்கு வேற என்னெல்லாம் செய்யலாமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு நிறைய நல்ல காரியங்களை துவக்கலாம். அட்சயம் என்றால் வளருதல், அல்ல அல்ல குறையாது என்பதுதான் இதனுடைய தாத்பரியம். இந்த நாட்கள்ல வீடு கட்டி கிரகப்பிரவேசம் போகலாம், புது வீட்டுக்கு நம்ம குடி போகலாம். அந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது மகாலட்சுமியின் பரிபூர்ண அருட்கடாட்சத்தை பெற்றுக்கொள்ளலாம். மகாலட்சுமியின் பரிபூர்ண அருட்கடாட்சம்னா என்ன? வெறும் காசு பணம் மட்டும் இல்ல, குடும்ப ஒற்றுமை, மன நிம்மதி, மன நிறைவு, சந்தோஷம், உடல் ஆரோக்கியம், இதெல்லாம் தான் மகாலட்சுமி கடாட்சம். அதற்கப்புறம் கலைகளை கற்றுக்கொள்ளலாம். ஏதாவது ஒரு புது கோர்ஸ்ல சேர்ந்து கொள்ளலாம். வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் புதுசா வாங்குறதுக்கு டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கலாம், இல்ல வாங்கலாம். அதே போல காது குத்து, சீமந்தா இதெல்லாம் பண்ணலாம். நல்ல காரியங்கள் எல்லாமே ஏற்படுத்தலாம். புது கணக்கு ஆரம்பிக்கலாம். நம்ம வியாபாரத்துக்கெல்லாம் புது கணக்கு ஆரம்பிக்கணும் இல்லையா, அதெல்லாம் ஆரம்பிக்கலாம். என்னென்ன நம்ம நல்ல காரியங்கள் துவங்கணுமோ அனைத்து விதமான நல்ல காரியங்களையும் நம்ம தாராளமாக செய்யலாம். இந்த காலகட்டம் நம்ம என்ன மாதிரியான தானங்களை செய்யலாம் அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறி வரும். நம்ம இந்த காலகட்டங்கள்ல தங்கம் வெள்ளி வாங்கி தானமாக கொடுக்கணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. தங்கம் வெள்ளியா அப்படின்னு சொல்லும் போதே எல்லாருக்கும் ஹார்ட் ஒரு பக்கம் நின்னுடும். அதெல்லாம் வாங்கி கொடுக்குற மாதிரியாமா இருக்குது அப்படின்னு கேட்கிறவங்களுக்கெல்லாம் அதற்கு நிகராக சில தானங்களை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன மாதிரியான தானம் கேட்டீங்கன்னா, தானியங்களை தானமாக கொடுக்கும் பொழுது இந்த தங்கம் வெள்ளி நம்ம தானம் கொடுக்குறோம் இல்லையா, அதற்கு ஈக்குவலான வந்து ஒரு நிலையை வந்து அது பெற்றுடும். அதே போல நம்ம கோதுமை, அரிசி, பருப்பு இதெல்லாம் வந்து கொடுக்கலாம். அதே போல மளிகை பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். நம்ம என்ன தொழில் செய்யறோமோ, இப்போ ஒரு பால் வியாபாரம் பண்றோம், பால் தானம் பண்ணலாம். ஒரு மளிகை கடை வச்சிருக்கிறோம், மளிகை சாமான் கொடுக்கலாம். இல்ல ஒரு துணி கடை வச்சிருக்கிறோம், துணி தானமா கொடுக்கலாம். நம்ம செய்யற தொழிலுக்கு ஏற்றாற் போல நம்ம அருமையான தானங்களை பண்ணலாம். அந்த நாட்கள்ல சிவபெருமானையும் மகாலட்சுமியையும் மகாவிஷ்ணுவையும் குபேரனையும் வழிபடுவது அபரிமிதமான செல்வ வளமையை கொடுத்துடும். அந்த நாட்கள்ல வெள்ளை மலர்கள் நம்ம வந்து சாமி படங்களுக்கு வந்து நம்ம போடலாம். அதே போல பன்னீர் ரோஜா, செந்தாமரை, முல்லை, மல்லி இந்த மலர்களால் அர்ச்சிப்பது, வீட்டுல இருக்கிற பூஜை பொருட்களை எல்லாம் வந்து நம்ம வந்து வாங்கி நம்ம வாசனை மலர்களாலும் திரவியங்களாலும் நல்லா வாசனையா வைப்பது, நல்ல ஒரு வெண்கடுகு குங்குளியம் போட்டு சாம்பிராணி புகை போடுவது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதை தாண்டி கல்கண்டு, கல்கண்டு பாயாசம், கல்கண்டு பொங்கல், பால் பாயாசம் இதெல்லாம் செய்யலாம். அம்மா இதெல்லாம் செய்யற அளவுக்கு எனக்கு நேரம் இல்லை, நாங்கெல்லாம் வேலைக்கு போகிறோம் அப்படின்றவங்க நீங்க ஒரு கல்கண்டு வைத்து கூட படைச்சிடலாம். ஒரு சிலர்லாம் அம்மா எங்களுக்கு தானம்லாம் கொடுக்க முடியாதுமா அப்படின்றவங்க எல்லாம் ஒரு அன்னம் பட்சி இதுங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வீட்டுல வளர்க்குறோம் இல்லையா, காகத்துக்கு, நாய்க்கு, பூனைக்கு நம்ம செய்யற சாப்பாட்டுல ஒரு புடி வைக்கிறதும் தானம்தான். இந்த நாட்கள்ல மட்டும் ஒன்று மட்டும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அன்றைய காலகட்டங்கள்ல யாராவது நம்ம இல்லங்களை தேடி வருகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இல்ல போன்னு சொல்லக்கூடாது. நம்ம சொல்லுவோம்ல, வீட்டுல வந்து யாருன்னா கேட்டா போயிட்டு அப்புறம் வாங்கன்னு, அதை மட்டும் அன்றைய தினம் சொல்லிடாதீங்க. தாராளமாக தானம் கொடுங்க. இந்த காலகட்டம் வந்து உங்க சக்திக்கு ஏற்றாற் போல நல்லா வசதி வாய்ப்பா இருக்கிறீங்களா, ஒரு 10 பேருக்கு நல்லா அன்னதானம் பண்ணுவது, ஆடை வஸ்திர தானம் பண்ணுவதெல்லாம் ரொம்ப சிறப்பு. அன்னதானம் பண்ணும்போது நான் சொல்லியிருக்கிறேன், சாப்பாடு கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபுல் மீல்ஸா இனிப்பு வைத்து, எலுமிச்சங்காய் ஊறுகாய் வைத்து, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேல சில்லறை பணம் வைத்து தாராளமாக கொடுக்கலாம். இந்த காலகட்டம் தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவங்க 1 கிராம் வெள்ளி இருக்குதுன்னா கிரெடிட் கார்டெல்லாம் தேய்க்க கூடாது. 1 கிராம் வெள்ளி ஒரு 100 ரூபாய்க்குள்ள வரும், அதை வாங்கலாம். வெள்ளை நிற பொருட்களை அட்சய திருதி அன்னைக்கு முதல் செலவாக காலையில் எழுந்தவுடன் முதலில் வாங்கக்கூடியது கல்லுப்பும் மஞ்சத்தூள். இது உதூள் உப்பா வாங்குறதா, இல்ல கல்லுப்பா வாங்குறதா, இல்ல விரலி மஞ்சளா வாங்குறதா, இல்ல மஞ்சத்தூளா வாங்குறதா அப்படின்ற சந்தேகம்லாம் வரக்கூடாது. விரலி மஞ்சளாவும் வாங்கலாம், கல்லுப்பு தான் வாங்குறது முதல் செலவாக. சர்க்கரை இதை வாங்கும் பொழுது வீட்டுல உங்களுக்கு வந்து அந்த செல்வம்ன்றது பற்றாக்குறை இல்லாம வளரும். அந்த வாங்கின அந்த உப்பு மஞ்சளை வந்து சாமி படத்து முன்னாடி வைக்கிறது, கூட நம்ம வந்து இயன்ற பல வகைகள் ஏற்கனவே சொன்ன இல்லையா, நெய்வேத்தியத்துக்கு செல்லக்கூடிய பொருட்களை வைப்பது. எதுவுமே இல்லைன்னா வெத்தலை பாக்கு பழம் ஒரு பாலை காய்ச்சி வச்சு நாட்டு சர்க்கரையை போடுவது, கல்கண்டு நம்மளுக்கு வீட்டுல இருக்கவே இருக்கும், அந்த மாதிரி கல்கண்டை வைத்து படைப்பது ரொம்ப எளிமையான வழிபாடுகள். இந்த வழிபாடு செய்வதோடு மட்டும் அல்லாம ஏதாவது ஒரு ஏழைக்கு கண்டிப்பாக ஒரு அன்னதானம் கண்டிப்பா செய்யணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முடியலன்னா நம்ம ஜீவராசிக்கு கொடுத்துட போறோம். இந்த அட்சய திருதிய நாள்ல நம்ம முன்னோர்களுடைய கடன், நீத்தார் கடன் செய்வதும் ரொம்ப சிறப்பு. நீர்நிலைகள்ல போய் நீராடுவது, நம்ம ஆறு ஏரி குளம் இதெல்லாம் போய் புண்ணிய தலங்களில் நீராடும் பொழுதும் நம்ம கர்மா குறைக்கும். கர்மா எந்த வகையில குறையும்? நீர் மூலமும் நம்மளுடைய நெருப்பு மூலமும் குறையும். அதுதான் சொல்வேன் தீப வழிபாடு இந்த காலகட்டம். மகாலட்சுமி பூஜை, குத்து விளக்கு பூஜை பண்ணுவது. அதே போல ஒரு சிலருக்கு ஒரு டவுட் இருக்கும், அம்மா இந்த காலங்கள்ல எங்க அம்மா அப்பாக்கு எல்லாருக்கும் திதி வருதம்மா, அந்த திதியெல்லாம் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். இவங்கெல்லாம் முன்னவர்கள் மூத்தவர்கள். இந்த வழிபாடு செய்து இறை வழிபாடை மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு அருமையான பலன்கள் கிட்டும். அம்மா எனக்கு எந்த பொருளும் வாங்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது, நாங்கெல்லாம் என்னம்மா பண்றது? அந்த பொருளை வாங்குவதற்கான ஒரு பணத்தை எடுத்து முடிச்சு வச்சிருங்க. இந்த பணத்தை நான் எடுத்து வச்சிடுறேன், இதை வந்து ஒரு நல்ல காரியத்துக்கு பண்ண போறேன் அப்படின்னு எடுத்து முடிஞ்சு வச்சுட்டு அந்த பைசாவை எடுத்து நீங்க அந்த தேவைக்கு ஒரு நாட்கள்ல தாராளமா செய்யலாம். திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கான முன்னேற்பாடுகள் அனைத்தையும் செய்யலாம். ஒரு திருமணம் எல்லாம் வச்சிருக்கிறீங்க, இப்ப இந்த காலகட்டத்துக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தங்கம் வெள்ளி வாங்க முடியாது. தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவங்க நான் சொன்ன மாதிரிதான் உப்பு மஞ்சள் வாங்கிடுவீங்க, மளிகை சாமான் வாங்கிடுவீங்க, அந்த மாதிரி மற்றவருக்கு தானமும் கொடுத்துருவீங்க. அப்ப இந்த மளிகை சாமான் இதெல்லாம் வாங்கிடுவோம். அப்படி வாங்கும் பொழுதும் மற்றவர்களுக்கு தானம் கொடுக்கும் பொழுதும் நமக்கு அபரிமிதமான பலன்கள் வந்து சேரும். இந்த சிறப்பான நாள்ல இன்னும் ஒரு அதிவிசேஷமான ஒரு செயல் இருக்கு. நம்ம பெரியவங்க கிட்ட பிளஸ்ஸிங்ஸ் வாங்கி கொள்வது. நம்ம குருமாரோ நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறகிட்ட பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் மனநிறைவாக வாங்கி கொள்ளும் பொழுது நமக்கு அதிகப்படியான நன்மைகள் வந்து சேரும். இந்த நாள்ல வந்து அனைவருமே என்ன செய்யணும்னா ஒரு நல்ல ஒரு புது பர்ஸ் வாங்கிக்கோங்க. எல்லாருக்குமே இப்ப பண தேவை தானே ரொம்ப அதிகமா தேவைப்படுது. ஒரு புது பர்ஸ் வாங்கி அந்த புது பர்ஸ்ல பச்சை கற்பூரம் ஏலக்காய் போட்டு ஒரு ரூபா நோட்டை எடுத்துக்கோங்க. அந்த ரூபா நோட்ல ஒரு ஒயிட் பேப்பர்ல எழுதி ஒட்டிடணும். இதுவரை எனக்கு கிடைத்த பணத்திற்கு நன்றி, இனிமேல் நான் பெறப்போகும் அபரிமிதமான பணத்துக்கு நன்றி நன்றி நன்றின்னு சொல்லிட்டு அந்த பர்ஸ்ல வச்சிருங்க. இனிமே அந்த பர்ஸ்ல வந்து டெய்லியும் இனிமே வரக்கூடிய பணத்தை வச்சு எடுங்க. பணத்தை அபரிமிதமாக ஈர்க்கும். இந்த வாசனை பொருட்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகம். அதுக்கு மேல நம்மளுடைய நேர்மறை எண்ணங்களுக்கு வலிமை அதிகம். அதே போல பர்ஸ்ல பைசாலாம் வைக்கும் போது கசக்கிலாம் வைக்கக்கூடாது, நீட்டா வைக்கணும், இல்ல சுருட்டி வைக்கணும். சுருட்டி வைக்கும் போது பணத்தை வந்து அது வேகமாக ஈர்த்து கொண்டு வரும்.
இந்த அட்சய திருதியினால எப்படி பின்பற்றணும்னு சொல்லியாச்சு. என்ன தானம் கொடுக்கணும், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யணும், எப்படி செய்யணும்னு சொல்லிட்டோம். 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பொருட்களை வந்து தானம் பண்ணணும், நீங்க என்ன மாதிரியான பொருட்களை அன்று வாங்கி நீங்க சிறப்பாக உங்க வாழ்க்கையை வந்து மேம்படுத்திக்கலாம் என்பதை காணவிருக்கிறோம். இந்த அட்சய திருதியை நாள்ல நீங்க கனகதாரா சோஸ்திரம் வந்து சிறப்பா ஓட விட்டு வீட்டுல கேட்கணும். அதே போல லலிதா சாஸ்திர நாமம் சொல்வது. அதே போல 12 ராசிக்காரர்களுமே என்ன பண்ணணும்னா வீட்டுல வந்து ஒரு மரப்பெட்டி வாங்கிடுங்க. ஏனென்றால் ஒரு தேக்காலான மரப்பெட்டியை வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதுல வந்து பணத்தை வைத்து எடுக்கும் பொழுது, அதுல நகையை வைத்து எடுக்கும் பொழுது அதை வந்து அபரிமிதமாக சேரக்கூடிய ஒரு ஆகர்ஷண சக்தியை உங்களுக்கு அபரிமிதமாக தந்துவிடும். மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்கள் இந்த அட்சய திருதியில சிறப்பாக செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஒரு விஷயம்தான். இதை கடைபிடிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய பூம் சொல்லிடலாம். நீங்க வந்து இன்றைய தினங்கள்ல சாம்பார் சாதம் வந்து அன்னதானம் கொடுங்க, இல்ல கோயில்கள்ல வந்து துவரம் பருப்பு தானமாக கொடுங்க. அப்படி இல்லையா அரிசி பருப்பு இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அன்றைய தினங்கள்ல உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, உங்களுக்கு லக்ஸுரியான ஐட்டம், உங்களுக்கு ஒரு பர்ஸோ இல்ல உங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸோ இல்ல ஒரு வெள்ளியில ஒரு காயின் கூட வாங்கி வைத்துக் கொள்ளலாம். ஏன்னா ஒரு கிராம் காயின் வாங்கினா கூட போதும். அதை தாண்டி மேஷம் செய்யக்கூடிய ஒரு சிறப்பான காரியம் என்னன்னா, முதல்ல உங்க வீடு, நீங்க இருக்கிற ரூமு இதெல்லாம் வந்து தூய்மைப்படுத்திக்கணும். ஏன்னா ஏழரை சனி போகுது, ஏழரை சனி இந்த சனி தசாலாம் போடும்போது உங்க வீட்டை சுத்தமாவே வச்சுக்க முடியாது. அதுவே பெரும்பான்மையான பிரச்சனைக்கு காரணமாயிடும். வீட்டை நல்லா சுத்தம் படுத்துருங்க. முன்னாடியே நல்லா அன்றைய தினங்கள்ல வெண்கடுகு குங்குளியம் போட்டு சாம்பிராணி புகை போட்டு நல்லா இறை வழிபாடை பண்ணுங்க. நல்லா ஒரு மரப்பெட்டியில பணத்தை வைத்து எடுக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பாக பண வருவாயை பெற்றுக் கொள்வீர்கள். ரிஷப ராசி லக்னக்காரர்கள் அட்சய திருதி அன்னைக்கு வெள்ளை நிற பொருட்களை வந்து தானமா கொடுங்க. பால் பாயசம் கொடுக்கலாம், நீர்மோர் கொடுக்கலாம், தண்ணி கொடுக்கலாம். அதே போல அன்றைய தினம் வந்து நீங்க ஒரு சுப காரியங்களுக்கு இல்ல ஒரு தொழில் தொடங்குவதற்கு உங்களால் ஆன முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதே போல நீங்க என்ன வாங்கி வைக்கணும் அப்படின்னீங்கன்னா வெள்ளியில ஒரு காயின் வாங்குங்க. அதே போல வெள்ளை நிற பொருட்களையும் நீங்க வாங்கலாம். வெள்ளை நிற பொருட்கள்னா என்ன? சர்க்கரை வாங்கலாம், உங்களுக்கு உப்பு வாங்கலாம், கல்கண்டு, அதை ஏற்கனவே நம்ம பதிவுகள்லயே சொல்லியிருக்கிறோம். அதை தாண்டி நீங்க வந்து தானம் தான் இதுல ஃபர்ஸ்ட். உங்களுக்கு வெள்ளியில ஒரு பொருளை, ஒரு விநாயகரோ இல்ல ஒரு கோமாதாவோ பைசாலாம் இருந்ததுன்னா வாங்கி வைத்துக் கொள்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். இல்ல ஒரு வெள்ளையில ஒரு கர்ச்சிப் கூட வாங்கி வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களுக்கு வந்து அதிகப்படியான பணவரவை ஈர்த்து தரும். மிதுன ராசி லக்னக்கார அன்பர்கள் இந்த அட்சய திருதியை நாள்ல செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, பல வகைகளை இனிப்பு பழங்களை வந்து தானமா கொடுங்க. அதை தாண்டி புக்கு, பேனா, பென்சில் இதெல்லாம் வந்து தானமா கொடுங்க. ஏன்னா உங்க அறிவுக்கு சொந்தக்காரங்களே நீங்களே வந்து ஒரு ஆன்மீக புக்கோ இல்ல படிக்கிறதுக்கு ஒரு புக்கோ வாங்கும்போது உங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் காணலாம். கடக ராசி லக்னக்காரர்கள் இந்த அட்சய திருதியை நாள்ல நிறைய தானம் பண்ணணும், அன்னதானம் பண்ணணும். நிறைய எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து ஒரு ஃபுல் மீல்ஸா வாங்கி கொடுங்க. அதுல ஒரு இனிப்பு, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, எலுமிச்சங்காய் ஊறுகாவோட கொடுக்கும்போது உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்களை வந்து காணலாம். மேல வந்து சில்லறை பணம் வைக்கணும், அது உங்க சக்திக்கு ஏற்றாற் போல வச்சு தானமா கொடுக்கலாம். இன்றைய நாள்ல வந்து நீங்க அரிசி, மளிகை சாமான், முதல்ல அரிசி வாங்குவது ரொம்ப சிறப்பு. மளிகை சாமான்கள் வாங்குவது ரொம்ப சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுத்துரும். சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள் இந்த நாட்கள்ல நீங்க தானம் கொடுக்க வேண்டியது கோதுமையை தானமா கொடுக்கணும். கோதுமையால் செய்த இனிப்பை தானமா கொடுக்கணும். தந்தை வயதில் இருப்பவர்களுக்கு நீங்க தான தர்மங்கள் நிறைய செய்யணும். அதே போல நீங்க என்ன வாங்கி வைத்துக் கொள்ளணும்னா கடிகாரம், ஒரு கோல்டு ரிஸ்ட் வாட்ச் ஒண்ணு வாங்கலாம். தங்க முலாம் போட்ட வாட்ச் வாங்கி கொள்வது, இல்ல வீட்டிற்கு ஒரு கடிகாரம் வாங்குவது, இதெல்லாம் சிறப்பா இருக்கும். வீட்டை அதே மாதிரி நீங்களும் வந்து வீட்டை வந்து தூய்மையா வச்சுக்கொள்ளணும். வீட்டுல ஓடாத யூஸ் பண்ணாத பொருள் இருந்தா அதெல்லாம் எடுத்து போடணும். குங்குளியம் வெண்கடுகு போட்டு வீட்டுல வந்து சாம்பிராணி புகை காட்டும் பொழுது சிம்மம் சிறப்பாக பல நன்மைகளை அருமையாக பெற்றுக்கொள்ளும். கன்னி ராசி லக்னக்காரர்கள் இந்த நாட்கள்ல வந்து நீங்க நிறைய தான தர்மம் பண்ணணும். அதே போல வழியோரம் இருக்கிறாங்களா வியாபாரிகள், அவங்க கிட்ட இருந்து பொருளை வாங்குவது உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு. கன்னி ராசி லக்னக்கார அன்பர்கள் இந்த அட்சய திருதியை நாள்ல பச்சை காய்கறிகளை தானமாக கொடுக்கணும். இந்த காலகட்டம் வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கலாம். கிரெடிட் கார்டு தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க, அதை ஏற்கனவே சொல்லிட்டேன். அதுவும் உங்களுக்கு அது அவசியமா சொல்லணும். ஏன்னா 6ஆம் இடம் நீங்க தான், ஆனா பெரிய கடனா மாறிடும். இந்த காலகட்டம் கன்னி உங்களுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களை வாங்குவது உங்க வாழ்க்கையில் வந்து நிறைய முன்னேற்றத்தை உங்களுக்கு அதிகப்படியாக எடுத்துட்டு வந்து கொடுக்கும். அதே போல பெரியவங்க கிட்ட நிறைய பிளஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க, அதுவும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை வாரி வழங்கும். துலாம் ராசி லக்னக்காரர்கள் இந்த நாட்கள்ல வந்து நீங்க வெள்ளை நிற பொருட்களை வந்து தானமாக கொடுக்கணும். அதே போல வெல்லம் தாளான இனிப்பு பொருட்கள், அது சக்கரை பொங்கலாக கூட இருக்கலாம். அதை தாண்டி எடைக்கு எடை நீங்க வந்து எதை வேணுமானாலும் தானமா கொடுக்கலாம். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க கொடுக்குறீங்களோ அது வந்து உங்களுக்கு சிறப்பான பலன்களை வந்து பெற்று கொடுக்கும். துலா ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் ஒரு வெள்ளி காயின் ஒண்ணு வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு பல விதமான நன்மைகளை உங்களுக்கு வந்து ஈர்த்து கொண்டு வரும். புது பர்ஸும் வாங்கிக்கலாம் அந்த காலகட்டம். புது பர்ஸு, பெரியவங்க கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ், இதெல்லாம் இன்னும் உங்களுக்கு வந்து ரெட்டிப்பு மடங்கான பலனை கொடுக்கும். துலா ராசி நீங்க வந்து என்ன உங்களுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி லக்ஸரி ஐட்டம் கூட நீங்க வாங்கி வைத்துக் கொள்வது, வாசனை இந்த சென்ட் எல்லாம் வாங்குவீங்களா அதெல்லாமும் கூட வாங்கும்போது உங்களுக்கு பாசிட்டிவ் ஆன செயல்கள் வந்து அதிகப்படியான நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்கள் இந்த நாள்ல வந்து புதிய துவக்கம், புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகளை செய்யலாம். பெரியவர்களுக்கு நிறைய, இயலாதவர்களுக்கு நிறைய தான தர்மங்கள் பண்ணுவது, முதியோர் இல்லங்கள், ஆதரவற்ற குழந்தைகள், அதே போல குடும்பத்தால் கைவிடப்பட்டவர்களுக்கெல்லாம் நிறைய உதவி பண்ணுங்க. நிறைய அன்னதானம் பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க அன்னதானம் பண்றீங்களோ எல்லா வகையிலுமே, அது மருத்துவ உதவி, இல்ல பொருளாதார உதவி, இல்ல சரீர உதவி, இதெல்லாம் பண்ணும்பொழுது அசாத்தியமான வெற்றியை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. அதே போல கோமாதாக்கு வந்து நிறைய தானம் கொடுப்பது. இந்த நாட்கள்ல நீங்க என்ன நீங்க வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளியாலான ஒரு பொருள் வாங்குவது, இல்ல வெள்ளை நிற பொருட்களை வாங்குவதும் உங்களுக்கு வந்து அபரிமிதமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். தனுசு ராசி லக்னக்காரர்கள் வந்து இந்த அட்சய திருதியில வந்து இறைவன் கிட்ட ஒரு பிரார்த்தனையை வச்சு ஒரு செயலை செய்தீங்கன்னா உங்களுக்கு 100% சக்சஸ் ஆகும். அதே போல கோயில்கள்ல சென்று உங்களாலான உதவிகளை, அந்த உழவார பணியை மேற்கொள்ளுங்க. நிறைய வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் தானம் தர்மம், கேட்கறதுக்கு முன்னாடியே செய்யறது தான் தர்மம். அந்த மாதிரி இயலாதவருக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு, அவங்கள வந்து தூய்மை காவலர்கள்னு கூட சொல்லுவாங்க, அவங்களுக்கு செய்வது, வீட்டுக்கு தேவையான அந்த பூஜை பொருட்களை வாங்குவது, இந்த பூஜை சாமான்கள்லாம் ஒரு சிலர்லாம் வந்து மாத்தணும்னு நினைப்பாங்க, அதை வாங்கி வைத்துக் கொள்வது, சந்தனம் மஞ்சள் இதெல்லாம் நீங்க வாங்கும் பொழுதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். முழு மீல்ஸ் சாப்பாடு அன்றைய தினங்கள்ல நீங்க தானம் பண்ணுவது, ஒருத்தருக்காவது பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வாயில்லாத ஜீவன்களுக்கு, நான் ஏற்கனவே பதிவிலேயே சொல்லிட்டேன், அந்த மாதிரி பண்ணும்பொழுது உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை வந்து பெற்று தரலாம். ஏன்னா உங்களுக்கு தானம் தான் சொல்லியிருக்கேன், வழிபாடே கூட பதிவுல சொல்லல. அந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். சந்தனம் வாங்கி நீங்க வீட்டுல வச்சு அந்த வீட்டுல சிலைங்கள்லாம் இருந்தா அதுல வந்து நல்லா ஸ்லோகங்கள்லாம் சொல்லி வைக்கும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அந்த சந்தனத்தையே நம்ம நெத்திக்கு வச்சுட்டு போறோம். சந்தனம் எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நீங்க அபிஷேகத்துக்கும் தந்து அந்த அபிஷேகம் பண்ண சந்தனத்தை வாங்கி நீங்க எடுத்துக்கொண்டு வரும்பொழுது உங்களுக்கான அது செல்வ சேர்க்கையாகவும் செயல்படும். மகர ராசி லக்னக்கார அன்பர்கள் இந்த அட்சய திருதிய நாள்ல உடலை வருத்தி இறைவன் கிட்ட பிரார்த்தனை வைக்கணும். என்னம்மா உடலை வருத்தி பிரார்த்தனை வைத்துக் கொள்வது? அடிப்பிரதேசனம் பண்ணலாம், அங்க பிரதர்ஷனம் பண்ணலாம், அடிதண்டம் போடலாம். இந்த தேங்காயை போட்டுட்டு கும்பிடு போடுவாங்கல்ல, முழங்கால்ல முட்டி போட்டுட்டே வலம் வருவாங்க கோயில்ல. அதெல்லாம் பண்ணீங்கன்னா என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். அட்சய திருதியில எப்படி பண்ண சொல்றீங்களம்மா? உங்க கர்மா கிளென்சிங் ஆகணும். கர்மா கிளென்சிங் ஆனாலே மகரம் இப்ப சிகரத்தை தொடுன்னு சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி நலன்களை பெற்றுக்கொள்வீர்கள். வாசனை பொருட்களை நீங்க வீட்டுக்கு வாங்கலாம். இந்த லவங்கம், பட்டை இதெல்லாம் இருக்கு இல்லையா, கிராம்பு இதெல்லாம் வாங்குவது, மளிகை சாமான், அரிசி பருப்பெல்லாம் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொள்வது. நீங்க தானம் என்ன தரணும்?
சாப்பாடு எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்றீங்களோ, ஃபுல் மீல்ஸா கொடுக்கலாம், இல்லை அன்னதானத்துக்கு அரிசி வாங்கி கொடுக்கலாம், பருப்பு வாங்கி கொடுக்கலாம். இப்படி நீங்க தானம் பண்ணும்போது அபரிமிதமான வெற்றியை அசாதாரணமாக அல்ல குறையாது. அட்சயம் என்றாலே வளருதல். இப்போ உங்க வீட்டுல ஒரு அட்சய பாத்திரம் ஏற்பட்டுடும் இல்லையா? கும்பராசி லக்னக்காரர்கள் இந்த அட்சய திருதிய நாள்ல நீங்க வந்து செய்யக்கூடியது என்னன்னா, தான தர்மம் நிறைய பண்ணணும். அதே போல 100 ரூபா நோட்டு, அந்த நீல கலர்ல இருக்கும் பாத்தீங்கன்னா, அந்த நோட்டை வந்து நீங்க கோயில்ல செல்லும் பொழுது இந்த அர்ச்சகருக்கோ இல்ல ஏழை எளியவர் வறியவருக்கோ கொடுக்கும்பொழுது மிகப்பெரிய வெற்றிகளை வந்து நீங்க காணுவீங்க. ஏன்னா இதுல இருக்கக்கூடிய சதயம் ஒரு தடவை சொன்னா 100 தடவை செஞ்சா மாதிரி. அப்ப நீங்க ஒரு தடவை தானம் பண்ணாலும் அது 100 தடவை பண்ணா மாதிரி. நல்ல வாயில்லா ஜீவன்களுக்கு, அதே போல ஏழை எளியவருக்கு நல்ல வயிறார உணவு தருவது, ஆடை தானம், அன்னதானம், வஸ்திர தானம், என்ன மாதிரியெல்லாம் முடியுமோ அந்த மாதிரியான தானங்களை மனமுவந்து கொடுக்கணும். மனசுல அப்படியே குறையா வச்சுக்கிட்டு கொடுக்க கூடாது. அல்ல அல்ல நீங்க வந்து மனம் முவந்து கொடுக்கும் பொழுது உங்களுக்கு செல்வம் ஒரு வற்றாத செல்வமாக குபேரனால் உங்களுக்கு தாராளமாக வழங்கப்படும். மீன ராசி லக்னக்கார அன்பர்கள், இந்த அட்சய திருதிய நாள்ல முதல்ல நீங்க செய்ய வேண்டியது பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம். நான் உங்களுடைய வெல்விஷரோ உங்களுடைய குருமாரோ அவங்க கிட்ட போய் உடனே சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணிடுங்க. அவங்க வந்து உங்களை தலையில ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதே போல பெருமாள் கோயில்ல போனீங்கன்னா அந்த சடாரி தலையில வைப்பாங்க. அதை போய் வைத்து கொண்டு வந்துட்டீங்கனாலே இந்த ஜென்ம சனியை வந்து ஓவர்டேக் பண்ணிடுவீங்க. அதே போல வீட்டை வந்து நல்லா சுத்தமா வச்சுக்கணும். நம்மளுக்கு வாசனை பொருட்கள் போட்டு, நமக்கு வெண்கடுகு குங்குளியெல்லாம் போட்டு புகை மூட்டம் போடுவது, தீபம் ஏற்றி இறைவனை வழிபடுவது, அன்னதானம் தான். உங்களுக்கும் அதே தான் அன்னதானம். வயதானவர்களை பாதுகாப்பது, வயதானவர்களை எல்லாருமே பாதுகாக்கணும். இன்னும் கோடீஸ்வரன் ஆகணுமா அவங்களுக்கு ஒரே இதுதான், வீட்டுல இருக்கிற வயசானவங்களை எல்லாம் நச்சு பண்ணுவாங்க. ரொம்ப பிரச்சனையா இருந்தா அவங்கள ஒரு தள்ளி வச்சுட்டு அவங்கள பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் போட்டுருங்க. இல்லை நீங்க போய் பாருங்க. ஏன்னா ரொம்ப ஒரு நச்சு பண்ற பெரியவங்களா இருக்கிறாங்க. ஊர் 4 பேர் 4 விதமா பேசுவாங்க. அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. இந்த காலகட்டம் அன்னதானமும் ஃபுல் மீல்ஸா கொடுத்துருங்க. அதுக்கு எப்படி கொடுக்கணும்னு உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறேன் நான். அந்த மாதிரி வயிறார அன்னதானம், தானியங்களை தானமாக தருவது, எப்படியெல்லாம் நீங்க கொடுக்குறீங்களோ அந்த மாதிரிலாம் கொடுக்கும்பொழுது இந்த ஏழரை சனியில் சாதனையும் படித்து வற்றாத நிதி வளமையும் பெறக்கூடியவர்கள். ஏன்னா குருவுடைய வீடு அல்லவா, அதையும் பின்பற்றும் பொழுது ரொம்ப அருமையான பலன்களை அட்டகாசமாய் பெறுவீர்கள். அட்சய திருதியில் நீங்க என்ன மாதிரியான செயல்கள் எல்லாம் பின்பற்றலாம்னு இந்த பதிவுல சொல்லியிருக்கிறேன். இதையெல்லாம் தவறாமல் பின்பற்றுங்க. தாங்கள் பின்பற்றுவதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் இதை பகிருங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.